யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபராக நியமனம் வழங்கப்பட்டுள்ள மருதலிங்கம் பிரதீபன் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றார். இன்று காலை 10:30 மணிக்கு யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் மேலதிக அரசாங்க அதிபர் க. ஸ்ரீமோகனன் தலைமையில் குறித்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வின் மதகுருமார்கள், பிரதேச செயலாளர்கள், மாவட்ட செயலக உத்தியோகஸ்தர்கள் என பலர் கலந்து கொண்டனர். யாழ்ப்பாண மாவட்டத்தின் நிரந்தர அரசாங்க அதிபராக மருதலிங்கம் பிரதீபனுக்கு கடந்த 20ஆம் திகதி நியமனம் கடிதம் வழங்கப்பட்டது. மருதலிங்கம் பிரதீபன் கடந்த 2024 மார்ச் 9ஆம் திகதி முதல் யாழ்ப்பாண மாவட்டத்தின் பதில் அரசாங்க அதிபராக கடமையாற்றி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
அதிபராக.